அந்த நாடு 100 ஆண்டு காலம் பஞ்சம் தலை விரித்து ஆடப் போகிறது என்று அர்த்தம். இந்த பனை மரத்தை நாம் காக்க தவறினால் மண்ணெல்லாம் மலடாகும், மரஞ்செடி கொடிகள் அனைத்தும் மரணித்து போகும், ஈக்களும் பூக்களும் மலடாகும். ஈக்களும் பூக்களும் மலடானால் மகரந்த சேர்க்கை நடைபெறாது.
நடைபெறா.
மாத்திரை உணவாகும், மூத்திரம் குடிநீராகும். அதன் பிறகு நான் திருந்திவிட்டேன் என்று புத்தனாக வாழ்ந்தாலும் புற்றுநோயோடு வாழ்ந்தாக வேண்டும், இறந்தாக வேண்டும். இது சத்தியம். பனைமரத்துக்கு இவ்வளவு பெருமை இருக்கு. பாழ போன மனுஷனுக்கு நம்மளுக்கு பெருமை இருக்கா?
அதானே.
இந்த உலகத்திலே கடைசி பரிணாம வளர்ச்சி யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மானிட பிறவி. எல்லா உயிரும் தோன்றிச்சான், எல்லா உயிரினமும் தோன்றி நின்று கடைசியில பரிணாம வளர்ச்சியே மனித பிறவிதான். ஆனா அந்த மனுஷன் பூரா நினைக்கிறேன் நம்ம இந்த உலகத்துல பெரிய ஆளுன்னு. இந்த உலகத்துல யாருமே பெரிய ஆள் இல்ல. அவ்வளவு பெரிய அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டரே மிகப்பெரிய ஆளு. ஆமா, அறிவுனா என்ன தெரியுமா? அறிவு ஒரு பக்கத்து இருக்கட்டும். மாவீரன் அலெக்சாண்டர் 29 வயதுல இந்திய வரைபடத்துல, உலக நாடு வரைபடத்துல, அப்போதைக்கு இருந்த மேப்ல, அப்போதைக்கு வரைபடத்துல எல்லா நாட்டையும் வெற்றி அடைஞ்சவன் ஒரே மாவீரன்னாவே மிகப்பெரிய அலெக்சாண்டர் தான். 29 வயசு. 29 வயசுல அவனுக்கு மிகப்பெரிய ஒரு காய்ச்சல். காய்ச்சல் வந்தோடனே மரணிக்கக்கூடிய தருவாய். வந்த உடனே எல்லா ஆளுகளையும் கூப்பிட்டேன். படை வீரர்கள், தளபதி, கிராமத்துக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டேன். எல்லாரையும் கூப்பிட்ட உடனே உடனே சொன்னேன், ஒரு சவப்பட்டி ஒண்ணு செய்யுங்க. சவப்பட்டி ஒண்ணு செஞ்சு ரெண்டு பக்கட்டும் ஒரு ஓட்டை மாதிரியே இந்த வலது கையும் இடது கையும் வெளியில திருற மாதிரியே விரிச்சபடியே வைங்க.
செஞ்சு அந்த ஓட்டையில.
ஆமா, ஓட்டையில. இறுதி ஊர்வலத்துல என்னை 4 மருத்துவர் தான் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு.
ஓ,
என் படை வீரரோ, என்னோட தளபதியோ, என்னோட உற்றார் உறவினர்களை எவனும் என்னை தூக்கிட்டு போக கூடாது.
யார் வரக்கூடாது.
ஆமா, இறுதி ஊர்வலத்துல 4 மருத்துவர் தான் என்னை தூக்கிட்டு போகணும்னு. மன்னரிட்ட கட்டளையில யாரும் ஒன்னும் மறுப்புலாம் சொல்ல முடியாது.
ஓ, சொன்ன மாதிரி
அதுக்கடுத்து என்ன சொன்னார்னா, நான் ஊர்வலம் போகும்போது, என் பிணம் ஊர்வலத்துல போய்கிட்டே இருக்கும்போது நான் அடைந்த அனைத்து தங்கம், பொற்காசுகள், மாணிக்கம், வைடூரியம் எல்லாத்தையும் இந்த தெருவுல இறங்கின. எல்லாருக்கும் ஒரே குழப்பம், என்ன மண்ணா அப்படின்னு கேட்டவொடனே அப்பத்தான் எவ்வளவு பெரிய மருத்துவம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பெரிய சிகிச்சை அடைஞ்சாலும், எந்த கோமாதிபதியமா என்னென்னமோ மருத்துவம் எல்லாம் சாப்பிட்றான் வைக்கிறேன், மருத்துவத்தினால இந்த உலகத்துல எந்த உயிரையும் காப்பாற்றவே முடியாது.
வைக்கிறான். ஓ, விதி இருந்தா தான் பொழைப்பேன்.
எவ்வளவு பெரிய ஆளா கூட, எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், மருத்துவத்துல உயிரை காப்பாற்ற முடியாது.
அதாவது வியாதியை வந்து குணப்படுத்துறதுனால
அதனால முடியவே முடியாது. அந்த வியாதியை தடை பண்ணி வேணா தற்சமயம் வச்சுக்கலாம், ஆனா அதை நிரந்தரமா தீர்வு காணவே முடியாது.
வைக்கலாம். Super super super.
மருத்துவராலேயே என் உயிரை காப்பாற்ற முடியாது.
ஓஹோ,
அதனாலதான் என்னைய மருத்துவர் தூக்கிட்டு போகட்டும். நான் சம்பாதிச்ச பொண்ணு பொருள் எல்லாமே இந்த உலகத்துல நான் இறக்கும் போது எதுவுமே எடுத்துக்கிட்டு போகல. மாவீரன் அலெக்சாண்டர் அவ்வளவு பெரிய ஆளு, இந்த உலகத்துல எடுத்துக்கிட்டே போகாம வெறும் மனுஷனா போனான்டா அப்படிங்கிறக்காக, வெறுங்கையா போனான்டா அப்படின்னு இந்த மக்கள் பூரா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறக்காக அப்பேற்பட்ட வீரனே சும்மாதான் போனேன்.
வெறும் கையா. அப்பேற்பட்ட சாதனை.
ஆமா, சாதனை படைச்சவனே. நம்ம ஏன்டா அந்த கிடைச்சா இருக்கடா. ஆளுக்கு ஒரு
அந்த ஒரு வண்டினாலதான் இப்ப எல்லா வண்டியும் வந்து ரூட்டு மாறும்.
இன்றைக்கு நாடகம் பார்க்க வந்தாங்கன்னா செல்ல நோண்ட வந்தாங்க.
அல்ல அங்கிட்டு ஒரு வண்டினாலதான் இவ்வளவு வண்டி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் பிரிப்பர் கேம் விளாடுறீங்களடா? ஏப்பா சரிப்பா, செல்ல நோண்டுங்கடா. சரிப்பா, நீ மேற்கொண்டு ஏதாவது சொன்னா கோத்தாங்க பண்ண பேசுவேன், எனக்கு தேவை மயிரா. ஏ பச்சை பயிட்டுலாம் வாய கூட கூடாது. இன்னைக்கு அயன் பாட்டுக்கு கல்லு இல்லை எழுதி விடுவேன். இந்த செல்லு சாதாரண செல்லு நினைக்கிறியா?
அப்புறம்
இந்த செல்லுனால இந்த உலகமே அழிய போகுது.
என்ன அப்படி சொல்றியா?
என்ன?
ஒரு நாள் விஞ்ஞான வளர்ச்சி வேணும் வேணும்னு மனுஷன் பூரா இயங்குனேன்.
ஆ
ஒரு காலத்துல ஐயோ பெரிய கரைச்சலா இருக்கடா, இது என்ன மயித்துக்கடா அப்படின்னு தூக்கிட்டு போட்டுட்டு எல்லாரும் ஒரு நாள் நத்த ரோட்ல, பைபாஸ் ரோட்ல என்னங்க பண்ண போறாங்க?
ஆ ஆ
நாங்க வாட்டுக்குங்க அவங்க அதை செல்ல பேச்சு அதை பேசி ஹெட்போன் போடு, புல் துத்து போடு, மயிரை புடுங்குன்னேன். போட்டவங்க காது மயிரும் செகுடாகி போச்சு, கண்ணு மயிரும் கெட்டு போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு அவன் வாட்டுக்கு ஒவ்வொருத்தனா அலையல.
சூப்பர் சூப்பர்.
நான் அந்த ஒத்த காதை மட்டும் நான் அறுத்துக்கிறேன், சத்தியமா சொல்றேன். நிலைமை அப்படி நடக்க போகுது. இன்னைக்கு குடும்பத்திலேயே புருஷன் பொண்டாட்டி 5 பேர் இருந்தாங்கன்னாலும் ஆளுக்கு ஒரு ரூம்ல உட்காந்துறாங்க. ரூம்ல உட்காந்து இப்படியே என்னத்தை தான் பாக்குறாங்க தெரியல, என்னதையும் சாதிக்க போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு மனம் விட்டு யாரோடையும் யாரும் பேசுறதுக்கு செல்லு ஏன் கண்டுபிடிச்சதுன்னே தெரியாம தெரியல. ஒரு குறு தகவலை பரிமாறிக்கிறதுக்காக தான் செல்லை கண்டுபிடிச்சது. ஒரு குறுஞ்செய்திய பரிமாறிக்கிறதுக்காக தான் இந்த நவநாகரிகம் செல்லை கண்டுபிடிச்சது. செல்லை எவன் கண்டுபிடிச்சான் தெரியுமா?
யாரு?
ஜப்பான்காரன் கண்டுபிடிச்சான். ஜப்பான்காரன் செல்லை வந்து பொது இடத்துல வந்து பயன்படுத்த மாட்டேன். நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஜப்பான்காரன் தான் கண்டுபிடிச்சேன். பொது இடங்கள்ல, முக்கிய வணிக வளாகங்கள்ல, அந்த பொது இடங்கள்ல செல்ல பயன்படுத்தவே மாட்டேன். அங்க தடை. நாம கந்து வட்டிக்கு வாங்கிக்கிட்டு செல்ல கடன்ல வாங்கிக்கிட்டு மூளை உட்காந்துக்கிட்டு கக்கூஸ்ல உட்காந்துக்கிட்டு புழு புழுன்னு நோன்றான் பாரு, அநியாயம் தாங்க முடியல. நிலைமை அப்படி இருக்கு.
தன்ராஜ், சைனாவில் இந்த செல்லை பற்றி ஒரு விழிப்புணர்வு மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
படம் போட்டு எதுக்கு கண்ணு கெட்டு போயிடும், நிறைய காது கேட்காது அப்படின்னு.
ஆமா, காது கட்டு. ஏய் 2 மணி நேரத்துக்கு மேல ஹெட்போன் யூஸ் பண்ணாம காது கெட்டு போயிரும் சொல்லிட்டு இருக்காங்க. 2 மணி நேரத்துக்கு மேல ஏன் அதிகமா யூஸ் பண்ணோம்னா காது கெட்டு போயிருமா? ஆமா, அதனால நாகரிக வளர்ச்சியில நீங்க வாட்டுக்கு எதை பயன்படுத்தினா பயன்படுத்துங்க. இன்னைக்கு உலகமே என்னன்னா எல்லாமே ஆபாசத்துல மூழ்கி போடாங்க. பப்புங்காரன் வந்தாலும் என்ன மாதிரி அசிங்க அசிங்கமா பேசினா நல்லா வாயை பொளந்துக்கிட்டு சிரிப்பான்.
சிரிப்போம், கை தட்டுவோம்.
அதுக்குதான் ஏக்கமாவே இருக்கே, எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்க குணத்துக்காண்டி நான் அசிங்க அசிங்கமா புளுத்த புளுத்த பேசலாம், அப்படி பேச எனக்கு வராது.
அதுல 4 பேர் நல்லவங்க இருப்பா.
நீங்க 4 பேர் நல்ல, எனக்கு 1000 பேர் உட்கார்ந்து ரசிக்கிறது வேற, ஆனா அதுல 4 பேர் நியாயமான ஆளுங்களை ரசிக்கிறது வேற. அந்த ஆளு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன வளர்த்த ஐயாக்களை இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியா வாழுங்க. போன் மூலியமா சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் தொடர்பு கொள்ளாதீங்க. இங்க இருந்து முடிஞ்ச அளவுல நீங்க நேரடியா பேசி அவங்கள்ட்ட அன்பை பரிமாறிக்கிறீங்க. இந்த உலகத்துல அது மாதிரி வேற எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துல யாருமே எவனுமே எதையுமே கொண்டுகிட்டு போக முடியாது. அன்பு மட்டும்தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த சின்ன பையன்லாம் உங்களுக்கு உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன்டா, உங்க இதை புடிச்சு கூட கழுவி விடுறேன்டா.
ஐயா
வளர்த்த ஐயாக்களா நல்லா படிங்கடா. நீங்க படிக்கலன்னு வச்சுங்க, இந்த உலகம் நாசமா மண்ணா போயிரும்டா. ஆமா, இந்த வருங்கால இந்தியாவின் தூண்களே நீங்க தான்டா.
அத கண்டுக்கணும்.
கல்வி கற்காதவனா கண்ணு இல்லாத குருடனுக்கு சமம் சொல்லுவான்.
கல்வி கற்கணும்.
கல்வி கற்காதவன்
கண்ணு இல்லாத குருடன், கண்ணு இல்லாத குருடனை வந்து சொல்லக்கூடாது, தப்புதான். இருந்தாலும் குருடனுக்கு என்ன அப்படின்னா உலகமே தெரியாது, இருட்டாவே கிடக்கும் உலகம்.
ஒரு பேப்பர் கொடுத்து படிக்க சொன்னா படிப்பாரா?
பேப்பரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, உலகமே தெரியாது, வெளிச்சம்னாவே என்னன்னு தெரியாது.
அது சரி.
அது மாதிரிதான் படிக்காதவனுக்கு இந்த உலகமே இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கும்.
வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை
ஆமா, இந்த உலகத்துல இன்னொன்னு சொல்றேன், இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த மேடையில வந்து அவச்சொல் மாதிரி சொல்றானே அப்படின்னு யாரும் தப்பா நினைக்கிறானே. எல்லாருமே சும்மா இருக்கிற நேரங்கள பிள்ளைகளை நல்லா படிக்க சொல்றீங்க. நீங்க பெத்த தாய் தகப்பன்லாம் நீங்க நல்லா படி, நீ வாட்டுக்கு படி அப்படின்ட்டு நீங்க வாட்டுக்கு சீரியல பொழந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பிள்ளை மயிரில் கூட படிக்க மாட்டேன். நீங்க என்ன பண்ணணும், பிள்ளைங்க படிக்கிறதுக்காண்டி நீங்க ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கிற மாதிரியாவது நடிக்கணும்.
என்ன செய்யற? நடிக்க.
உங்க காலில் விழுந்து கும்புறேன், பிள்ளைங்க படிக்கிறதுக்காண்டி நீங்க படிக்கிற மாதிரியாவது நடிங்க. ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சராசரி 10 புத்தகமாவது இருக்கணுமா? நான் சொல்லலையா, பெரிய ஆள் சொல்லிட்டு போனாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சராசரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் சாதாரண சின்ன சின்ன புத்தகமா ஒரு 10 புத்தகமாவது அந்த குடும்பத்துல வீட்டுல இருக்கணுமா? அந்த 10 புத்தகம் இல்லாத வீடை என்னன்னு தெரியுமா சொல்றாங்க?
என்ன?
கல்லறைக்கு சமம்ன்றாங்க, சுடுகாடுன்றாங்க. ஆமா, அதனால நல்ல புத்தகத்தை வாசிங்க.
சூப்பர்.
புத்தகத்தை வாசிக்கிற சமூகம், புத்தகத்தை நேசிக்கிற சமூகம் ஒருபோதும் அடுத்த இனத்துக்கு துன்புறுத்தல் கொடுக்கவே கொடுக்காது என்று சொல்லிக்கொண்டு நாடகத்தை இனிதே துவங்குகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். மனிதன் நினைப்பதுண்டு. மனிதன் நினைப்பதுண்டு.
வாழ்வெளி.